Twenty twenty five the beautiful year of my life. அந்த இயரோட ஸ்டார்டிங்லேயே நானும் என்னோட கணவரும் சேர்ந்து ஒரு ட்ரிப் போயிருந்தோம். நிறைய புது புது விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணினேன், நிறைய புது மனுஷர்களை சந்தித்தேன், நிறைய விஷயங்களை செய்கிறதுக்கு தைரியம் கொடுத்த வருஷம். எனக்கு பிடிச்ச நான் சந்தோஷப்படுற விஷயங்களை துணிச்சலாக முன் வந்து செய்கிறதுக்கு தைரியமான ஒரு வருஷம்தான் இந்த வருஷம். போன வருஷத்தில் நிறைய ஆசீர்வாதங்கள் கிடைச்சிருந்தது, அதுக்கெல்லாம் நன்றி சொல்லிக்கொண்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸை ஆரம்பிப்போமா. என்னுடைய காலப்பொழுது இப்படி தான் இருந்தது. ஸோ பிறந்திருக்கிற ஆங்கில புது வருடத்துக்கு உங்களுக்கும் வாழ்த்து தெரிவித்துக்கொள்கிறேன். எல்லாருக்கும் நல்ல நாளாக இந்த நாள் அமையட்டும். என்னுடைய காலை பொழுதுல அந்த கதிரவனோட வெளிச்சம், அதாவது சூரியனோட வெளிச்சம் இந்த ஜன்னல் கம்பிகளை தாண்டி வீட்டுக்குள்ளே வரும்போது அவ்வளவு அழகாக இருந்தது. காலையில் ஒரு அருமையான காஃபியோட அந்த டே எனக்கு ஸ்டார்ட் ஆச்சுது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வருடமும் நிறைய ஆசீர்வாதங்கள் கிடைச்சி அதுக்கு நன்றி நன்றி சொல்கிறதுக்கு என்னுடைய வாய் கடமைப்பட்டிருக்கு. ஸோ இந்த டேயில் என்னுடைய பொழுதுகள் ரொம்ப ரம்மியமாகவும் அமைதியாகவும் அழகாகவும் போய்கொண்டிருக்கு. எல்லாருக்கும் நன்றி. பார்த்து கொண்டிருக்கு எல்லாருக்கும்.